First line நேயர்களுக்கு வணக்கம். எப்போவுமே நமக்கு நிர்மலா அக்கானாலே நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சூப்பர் சூப்பரான பிளாக் மாட்டி மாட்டியிருக்கு ஆக்ஷன் பிளாக்கு. அது எங்கன்னா அக்கா நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. எப்போவுமே அக்காவை பொறுத்தளவுக்கு டேட்டா சொல்லுவாங்க. நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம், நம்ம சேனலில் நிறையா பார்த்துருப்பீங்க, அதை பற்றி போட்டிருக்கோம். ஆனால் அந்த டேட்டாவுக்கும் அவங்க பேசுகிறதுக்கு சம்மந்தம் இருக்காது. யதார்த்த வாழ்க்கையில் அது நடந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கற்பனை கதையாகவே இருக்கும், சினிமா கதை மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட எல்லாமே. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஆவேசமாக நேற்று கனிமொழி வந்து நாடாளுமன்றத்தில் சிலப்பதிகாரத்தை மேற்கோள் காட்டி பேசினாப்புல. ஸோ அதற்கு தான் அக்கா பதிலளிச்சிருக்காங்க. அது என்ன இது என்னன்னு நான் சொல்கிறேன். அக்காவோட வீடியோ இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். மூணு வீடியோ இருக்குது, மூணு ஸ்பீச் இருக்குது. அது தமிழில் நாடாளுமன்றத்தில் தமிழில் இங்கிலீஷ்லேயே மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. அதை நம்ம பிரித்து பிரித்து வச்சுருக்கோம், ரைட்டா? நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திக்கங்க, உடனே எல்லா வீடியோவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து அக்காவோட ஆக்ஷன் பிளாக்குள்ளே போகலாம். இந்த ஆக்ஷன் பிளாக்கோட துவக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாடாளுமன்றத்தை மோடிஜி எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானம், அந்த அரசை எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இது தொடர்பான விவாதம் நடந்தது, ரெண்டு நாள் நடந்தது. இன்றைக்கி மோடிஜி பேசி காலையில் பேசுவார்னாங்க, மத்தியானம் பேசுவார்னாங்க, சாயந்தரம் பேசுவார்னாங்க. கடைசியில் வந்து அவர் வந்து உட்கார்ந்தார் ஒரு மூணே முக்காலுக்கு. அதுக்கு முன்னாடி அக்கா பேசினாங்க பாருங்கள். எதை பேசினாங்க அப்படின்னா, கனிமொழி நேற்று சிலப்பதிகாரத்தை மேற்கோள் காட்டி மதுரையை கண்ணகி எரி எரித்தார். அதாவது என்னென்னா, அக்கிரமங்கள் அநியாயம் நடந்துக்கிட்டு இருந்ததை பார்த்தாங்க. ப தவறான தீர்ப்பை பாண்டிய மன்னன் சொன்னபோது அதை பார்த்து கொண்டிருந்தவர்களும் கண்ணகியின் ஆவேச குரலுக்கு அடங்கி போனார்கள். அவர்கள் அனைவரும், அதாவது தவறான தீர்ப்பு வழங்கிய பாண்டிய மன்னன் உட்பட அந்த சபையிலிருந்து அதை பார்த்து கொண்டு கேள்வி கேட்காத அனைவருமே எரிந்து சாம்பலானார்கள்னு சொல்லிவிட்டாப்புல நேற்று கனிமொழி நாடாளுமன்றத்தில் எம்பி அவர்கள். ஸோ இந்த நிலையில தான் அக்கா வந்து திருப்பி எங்கேயோ போய் சிலப்பதிகாரம் புக்கெல்லாம் தேடி யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரில, டேட்டாஸ் யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரில. மாப்போ சிவஞானம், நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நானே கே எனக்கே சின்ன வயசுலேயே அவர் இறந்து போயிட்டார். இப்போ அவர் அவர் எழுதிய அவர் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்ன விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாமே தமிழர்கள். யார் அக்கா சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாமே நாங்கள் எல்லாமே தமிழர்கள், திராவிடர்கள் இல்லை, தமிழர்கள். எங்களுடைய எல்லை வேங்கடம், வேங்கட மலையோடு எங்கள் எல்லை முடியுது அப்படின்ட்டுருக்காங்க. அப்போ அதாவது ஒன்று பேசியிருக்காங்க, அதை நான் கேட்டிருக்கேன். அப்போ வேங்கட மலையை தாண்டுறன்றது தான் இந்தியா. வேங்கடமலைன்னா அந்த ஆந்திரா பார்டர்னு வச்சுங்களேன். அப்போ இந்தியா இல்லையா அப்போ தமிழ்நாடு? அப்போ மபொசி சொன்ன மாதிரி இதை என்ன இது என்ன வந்து இது வந்து அரசு அமைச்சர் ஒருத்தர், நிதி அமைச்சர் ஒருத்தர், இந்திய அதாவது கோடிட்டு காட்டுறேன்னு சொல்லி இந்திய இறையாண்மைக்கே வெடி வச்சுருவாங்க போல், அப்படி ஒரு இதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா விந்திய மலைக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, வேங்கட மலை தான் எங்களுக்கு எல்லை அப்படின்னு இருக்காங்களாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இவர்களுக்கும் அவர்களுக்கும் கலாச்சாரத்திலையும் மொழியிலையும் வித்தியாசம் இருக்கான். ஆனாலும் அவர்கள் எதிர்க்கலையாக வந்து அது வேறு வேறையாக இருந்தாலும் அதை நேசிக்கிறோம், ஆனால் இது வேறு அது வேறேன்னு சொன்னாங்களே. இது எதுக்கு இந்த உதாரணத்தை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இந்த ஸ்பீச்சை முதல்ல நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்காதீங்க. அக்கா பேசுகிறத கேட்டுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
நாம் திராவிடர் அல்லர், தமிழர். சிலப்பதிகாரம், நாம் திராவிடர் அல்லர், தமிழர். நமது தாயகத்தின் பெயர் திராவிடம் அன்று தமிழகம். அதன் வடக்கெல்லை விந்தியம் அன்று வேங்கடம். தமிழ்நாட்டு அந்தணர் ஆரியர் அல்லர், தமிழர் என்கிறது. மற்றும் தமிழருடைய பண்பாடும் பழக்க வழக்கங்களும் பெரும்பாலும் வேங்கடத்திற்கு வெளியே உள்ளவர்களின் பண்பாடுகளுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் வேறானவை ஆயினும் விரோதமானவை அல்ல என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது.
பார்த்தீங்களா, விந்திய மலைக்கும் வேங்கை ம வேங்கட மலைக்கும் வேங்கட மலை தான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இது என்ன சொல்ல வரீங்க நீங்கள் இப்போ? சரி, தமிழர்கள் வேங்கட மலையை தாண்டினா தமிழன் இல்லை, அவனுக்கு இவனுக்கு ஒத்து வராதுன்னு அதையும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவர்கள் எதிரி இல்லைன்னு சொன்னீங்க. யார் எதிரின்னு சொன்னால் இப்போ இப்போ தமிழர்களையும் இப்போ த இப்போ த திராவிடம்னு சொல்கிறாங்க. அது திராவிடத்துக்கு நிறையா விளக்கம் இருக்குது, தமிழருக்கு நிறையா விளக்கம் இருக்குது. அது வேறு இதில் நம்ம பார்க்கலாம் டீட்டெயிலாக. நான் ஒரு நாள் திராவிடன் யார் தமிழன் யாருன்னு கூட நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். மீண்டும் கூட ஒரு வீடியோ ஏன் திராவிடத்தை திராவிடம் திராவிடம் நம்ம சொல்கிறோம் தமிழராக இருந்துக்கிட்டு ஏன் தமிழர்களை பற்றி சொல்கிறோன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஆனால் வந்து அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. சரியா? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிடம் என்னை அழித்து விட்டது, வாழ விடவில்லை. அதாவது ஹிந்தி படிக்காத, சமஸ்கிருதம் படிக்காதன்னு சொல்லி டார்ச்சர் கொடுத்து கடைசியில் எங்களை ஹிந்தியும் சமஸ்கிருதமும் படிக்க விடாமல் ஒரு இது பண்ணி எங்களை காலி பண்ணிடுச்சு திராவிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஹிந்தியை வளர விடாமல் கொடூர நோக்கத்தோடு தமிழை மட்டுமே வளர்ப்பேன் என்று அழித்து விட்டார்கள்னு பேச தெரியாமல் பேசியிருக்காங்க. அப்புறம் அவன் லாங்குவேஜை வளர்க்காம இதை தூக்கி போட்டுட்டு இந்தியை வளர்ப்போம் தமிழை ஒழிச்சு கட்டிடுவோம் நான் சொல்லுவாங்க ஒரு ஸ்டேட்டில். என்ன பேசுகிறீங்க? உங்கள் பொண்ணு இருக்குது, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அதை தூக்கி போட்டு பக்கத்து வீட்டு பொண்ணையா தூக்கி வளர்ப்பீங்க? உங்கள் பொண்ணை தானே வளர்ப்பீங்க. பக்கத்து வீட்டு பொண்ணு மேலேயும் நீங்கள் பாசமாக இருப்பீங்க. அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க கொண்டு வந்து ஏன் பொண்ணை நீங்கள் வளர்க்கணும், உங்கள் பொண்ணை வெளியே துரத்தி விட்டணும் அப்படின்னா விட்டுருவீங்களா நீங்கள்? அந்த மாதிரி பண்ண முடியுமா? அந்த மாதிரி தான் எல்லாமே. அதாவது தமிழர்கள் தமிழை தான் வளர்ப்பான், அதுக்கப்புறம் இந்தியை கூப்பிட்டு வளர்த்து தமிழை அழிச்சிட்டு அவனே அழிச்சிட்டு போயிடுவானா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? சரி, அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க, நீங்களே கேட்டு முடிவு பண்ணுங்கள்.
அதனால சிலப்பதிகாரத்துல உன்ன ஸ்பிரிட் திராவிடர் அல்லர் தமிழர். We are Tamils, we are not Dravidians. We are our uh, our motherland is Tamilagam, not Dravidam. அதே சமயத்துல நம்மளோட வடக்கெல்லை, that northern border is Vengadam and not Vindhya. And again he says, beyond Vengadam, if people's cultural habits and practices, daily lives are in one form, they may be slightly different, but they are not very opposite to us. So it talks about country's oneness.
India's oneness, whereas a separatist language, I'm not saying she is speaking it, but a separatist language influences the kind of language with which honorable member tells Prime Minister, read Silappatikaram.
அடுத்த அக்கா ஒரு வடையை சுட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஸ்ரேஷ் பாரத் உன்னத் பாரத் ஏதோ சொல்கிறாங்க. அதாவது ஒரே பாரதமாக உன்னத பாரதமாக எப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தில் இருக்கான். இவர்களுக்கு யார் இந்த புக்கு, எந்த புக்குன்னு தெரில. நம்ம இது வரைக்கும் சிலப்பதிகாரத்தில் அப்படி ஏக் பாரத் ஸ்ரேஷ் பாரத்னு இல்லை. சரி, ஹிந்தியில் அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்படி பார்த்தாலும் ஒரே பாரதம் உன்னத பாரதமாக அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இருக்கான். அதை வந்து நம்ம மோடிஜி ஃபாலோ பண்ணி அந்த சிலப்பதிகாரத்தின்படி ஆட்சி நடத்துகிறாராம். எப்படி என்ன வடையை பார்த்தீங்களா? எங்கே இருக்குது? என்ன ஆட்சி பண்ணுறீங்க நீங்கள்? எங்கே சிலப்பதிகாரத்தில் இருக்கா அப்படி? இந்த மாதிரி உன்ன ஒரே பாரதம் உன்னத பாரதம் ஒரே பாரதம் உன்னத பாரதம் தான் நம்ம மோடி உங்கள் மோடிஜி ஆட்சி நடத்திட்டு இருக்காரா? எதுக்கு இந்த தேவையில்லாத வடையை சொல்கிறீங்க? அந்த இதை நான் சொல்லப்பா, நீங்கள் பார்த்துங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் இருக்கா இது, ஒரே பாரதம் உன்னத பாரதம்னு அதை ஃபாலோ பண்ணுறாங்களாம். கேளுங்க அதை.
But now that it is raised, it's my duty to answer. Because she tells us you should read Silappatikaram. I want to tell how Prime Minister Modi implements Silappatikaram's principles. Sir, Ek Bharat Shreshtha Bharat. ஒரே பாரதம் உன்னத பாரதம். அதன் மூலமாக சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டது. ம.பொ.சி அவர்கள் சொன்ன அதே விளக்கத்தை தான் பிரதமர் மோடி இம்ப்ளிமெண்ட் பண்றார். தமிழ்நாட்டுல அது எல்லாருக்கும் புரியும்.
சரி, சமஸ்கிருதம்னு சொல்கிறீங்களே, எந்தெந்த ஸ்டேட்டில் சமஸ்கிருதம் இருக்குது? மித்த ஸ்டேட்டில் பூரா சமஸ்கிருதம் தொண்ணூறு பர்சன்ட் தமிழ் சமஸ்கிருதம் பேசுகிறான், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா? மித்த ஸ்டேட்லலாம் தொண்ணூறு, கர்நாடகா, கேரளா, ஆந்திராலெல்லாம் தொண்ணூறு சதவீதம் பேர் ஹிந்தி படிச்சுட்டான், சமஸ்கிருதம் படிச்சுட்டான், எல்லாம் சமஸ்கிருதத்தில் தான் பேசுகிறான், எழுத படிக்கிறான், எழுதுகிறான், படிக்கிறான், லெட்டர் போடுறான், இமெயில் அனுப்புகிறான். நீங்கள் வந்து முதல்ல இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி உங்கள் கையில் தான் கவர்மெண்ட்டு. இமெயிலில் சமஸ்கிருதம் இருக்கா? இந்த இதில் வேர்டில் போய் பாருங்கள், சமஸ்கிருதம் இருக்கா அப்படின்னு. உலகத்தில் த தஜகிஸ்தான் மொழியிலலாம் இருக்குது சமஸ்கிருதம்னு செத்த மொழி. அந்த செத்த மொழியில் ச சாவுக்கு புதைக்கலாம், உயிரோடு எடுக்கலாமே தவிர அதை தவிர அந்த மொழியில் ஒன்றுமே இல்லை. என்ன வாயில் வடை சொல்கிறீங்க? இப்போ இப்போ நீங்கள் வந்து வெளியே வெளி வெளி மாநிலத்தில் போய் சமஸ்கிருதம் படிச்சிட்டிங்களா? டெல்லியில் ஃபுல்லாக சமஸ்கிருதம் இருக்கா? குஜராத்தில் எல்லாருமே சமஸ்கிருதம் பேசுகிறானா? வளர்த்துட்டிங்களா? என்ன பேசி என்னத்தையோ பேசணுன்றதுக்காக எதையாவது ஒன்று பேசக்கூடாது. சரிங்களா? இப்போ நீங்கள் போட்ட வீடியோ தான் அடுத்து ஒரு வீடியோ சொல்கிறாங்க பாருங்கள். எப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே சிரிப்பு வரும்.
ஆனா நாங்க அரசியல் பண்ண விரும்புறோம், உண்மையை சொல்ல விரும்பல. ஆனா நாங்க அரசியல் பண்ண விரும்புறோம், உண்மையை சொல்ல விரும்பல.
அடுத்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள பிராமணர்கள்லாம் அந்தணர்கள்லாம் இவர்களுக்கும் ஆரியர்களுக்கும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா ம.பொ.சி. ம.பொ.சி இந்த அக்கா எங்கே போய் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. ம.பொ.சி என்ன பெரிய ஞானியா? இல்லை அவர் வந்து அவர் ஒரு நோன் லீடர், அவ்வளோதான். லோன் நோன் லீடரு. தமிழகத்தை பிரிக்கும் போது எல்லைக்காக போராடினவர், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஏதோ ம.பொ.சி சொன்ன வந்து இப்போ வேத வாக்கு மாதிரி வச்சுக்கிட்டு என்னத்தையோ ஒரு புஸ்தகத்தை ஏதோ கடையில் விற்கிறான் பாருங்க, இக்கின் பாதம்சா இங்கே ஏதாவது ஒரு புஸ்தகத்தை வாங்கி அவனே அனுப்ப சொல்லிவிட்டு அதில் உள்ள நாலு லைன் அது எவன் அந்த புஸ்தகத்தை எழுதினானே தெரியல, சரியா? அதை வச்சுக்கிட்டு தமிழர்கள், தமிழகத்தை சேர்ந்த அந்தணர்கள் வந்து பிராமணர்கள், அந்தணர்கள், ஆரியர்கள், வடக்கே இருந்து வந்தவர்கள், அவர்களுக்கு அவர்கள் சம்மந்தம் இல்லைன்னு அக்கா தேவையில்லாமல் ஒரு உருட்டை உருட்டியிருக்காங்க. அதையும் பார்த்துருங்க.
தமிழ்நாட்டு அந்தணர் ஆரியர் அல்லர் தமிழர் என்கிறது. தமிழ்நாட்டு அந்தணர் ஆரியர் அல்லர் தமிழர் என்கிறது.
தமிழர்களுடைய பண்பாடும் பழக்க வழக்கங்களும் நாகரிகங்களும் வேறு வேங்கடை மலை தாண்டா மாறிடும். ஆனால் அவர்கள் எல்லோரையும் நண்பா அன்பாக தான் வச்சுருந்தாங்க, நண்பர்களாக தான் பார்ப்பாங்களே தவிர எதிரிகளாக பா யார் பார்த்தா எதிரியா? ஆந்திராக்காரனையும் கர்நாடகாக்காரனையும் தெலுங்குக்காரனையும் இது குஜராத்தியும் எவன் தமிழ்நாட்டில் எவனா எதிரியாக பார்த்தானா? அதாவது உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேணும். அக்கா உருட்டு அப்படின்றது உலக உருட்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உருட்டவே வேணாம், நீங்கள் பேசாமல் உட்காந்துருந்தீங்கனாலே நீங்கள் உருட்ட போகிறீங்க அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையா? வாயை விட்டு எதுக்கு இந்த மாதிரி பேரை கெடுத்துக்கணும் அப்படின்னு தெரியல. உடனே அவங்களாம் பேசுகிறாங்களாம், அவங்க கேட்டாங்களாம் சிலப்பதிகாரத்தை பற்றி, இவங்க பதில் சொல்கிறாங்களாம். சிலப்பதிகாரத்தை அக்கா எப்போ படித்தாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி படிக்க விடாமல் நீங்கள் ஒழிச்சு கட்டிட்டீங்கன்னு இல்லை, இப்போ எப்படி நீங்கள் ஹிந்தி பேசுகிறீங்க? நாடாளுமன்றத்தில் போய் கற்றுக்கிட்டீங்களா? உங்களுக்கு தேவைன்னா கற்றுங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் டியூஷன் வச்சு கற்றுக்குங்க, இல்லை டெல்லியில் ஏதாவது காலேஜில் சேர்ந்து கற்றுக்குங்க. உங்களை யாராவது வேணான்னு சொன்னாங்களா? சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க. நீங்கள் தான் தமிழ்நாட்டை விட்டு அங்கே போனீங்க, லண்டன் போனீங்க, இங்கே போனீங்க, ஸ்பெயினுக்கு போனீங்க, இத்தாலிக்கு போனீங்க, ஹைதராபாத்து போனீங்க, கல்யாணத்தை பண்ணீங்க, டெல்லியில் உட்காந்திங்க, கட்சியில் சேர்ந்தீங்க, பேசி ஏதாவது மினிஸ்டரை வடைய வடையை சுட்டு மினிஸ்டர் ஆகிட்டீங்க. இப்போ இங்கே வந்து என்ன இது, நீங்கள் அமைச்சரானதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த நாட்டில் என்ன எல்லாம் தெரியும். வளர்ச்சி திட்டம் இது மாதிரி பழைய யூபி ஆட்சி இருக்கும்போது மூணு புள்ளி ஆறுன்னு ஏதோ அக்கா ஒரு கணக்கு சொன்னாங்க. இப்போ வந்து பத்து புள்ளி மூணாக எல்லாம் கை தட்டுறாங்க பின்னாடி இருந்து. என்ன வளர்ச்சி? வெளியே போனாலே தெரிய வேணாம் வளர்ச்சி. வீட்டை விட்டு வெளியே போனாலே ஒரு நாட்டோட வளர்ச்சி என்னன்னு ஒரு மனிதனுக்கு தெரியணும், ஒரு மக்களுக்கு தெரியணும். நம்ம ஏற்கனவே எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கணுன்ற மாறுதல்லையே அவன் தெரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோன்னு. நீங்கள் வாயில் வடை சுடுறதோ இல்லை நாடாளுமன்றத்தில் எதையோ ஒரு பேப்பரை வச்சுட்டு வாய்க்கு வந்தபடி உளறதெல்லாம் டேட்டாவும் ஆகாது, வளர்ச்சி ஆகாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எப்போ மாட்டினாலும் எங்களுக்கு ஆக்ஷன் பிளாக் தான். அடிக்கடி வாங்க, நிறையா டேட்டாஸ் எடுத்துகிட்டு வாங்க, எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்க, எங்களுக்கும் நல்லா பொழுது போகும். நாங்களும் பார்க்குற ப நாலு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிட்டு உங்களை வச்சு ஓ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு தேடும்போது இல்லை அப்படின்ற போலியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் சந்தோஷமாக இருப்போம், எங்களுடைய பார்வையாளர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அடிக்கடி வாங்கன்னு சொல்லி அக்காவுக்கு ஒரு கோரிக்கை வைத்துக்கொண்டு இந்த பகுதியை இதோட முடிக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்து அக்காவோட ஆக்ஷன் பிளாக் இன்னொன்று இருக்குது, அது நான் அந்த டேட்டாஸ் ஒன்று இருக்குது, அது நாளைக்கோ நாளை கழிச்சோ உங்களுக்கு நான் போடுறேன். அதுவரை நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.